S P T Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, சூப்பரான கலர் பேட்சில் அருமையான சட்டை மாடோட விற்பனை பதிவு தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ரொம்ப அரிதான கலர் மாடுங்க, நிறைய நண்பர்கள் விரும்பி வாங்கக்கூடிய மாடு. இந்த மாட்டோட டீட்டெயிலை இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். இந்த வீடியோவில் மாடு எவ்வளோ கறவையில் இருக்குது, என்ன விலையில் இருக்குது, என்ன ஈத்தில் இருக்குது, என்ன பல்லில் இருக்குது, இது எல்லாமுமே பார்க்கலாங்க. வீடியோவை முழுவதுமாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த மாட்டின் டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இது ஒரு இரண்டாம் ஈத்து சினை மாடு, ஜெஸ்ஸி சினை மாடுங்க. நல்ல ஒரு கலர் பேட்ச் கொண்ட மாடுங்க. அதாவது ரெட்டின் சட்டை மாடுங்க. நல்ல ஒரு அருமையான கலரு, நல்ல ஒரு சிவப்பு நிறத்தில் ஒரு கலர் மாடாக இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்துருங்க. ஒரு இரண்டாம் ஈத்து சினை மாடு, ஒன்பது மாதம் சினையாக இருக்குது. மாட்டை பொறுத்த அளவில் மாடு கண்ணினை குறைந்தபட்சம் ஒரு பதினைந்து நாள் டைம் பிடிக்கும் அப்படின்றாங்க. பெருமடியாக இருக்கக்கூடிய மாடாக இந்த மாடு அமைஞ்சிருக்குங்க. ஒரு நாளைக்கு இருபது லிட்டர் வரைக்கும் கறவை எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்கிறாரு மாட்டின் உரிமையாளர். இந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குன்னு நம்ம பார்த்தோம்னா, சேலம் மாவட்டம் அடுத்த வாழப்பாடியில் நண்பர் அருள் அவர்கள்கிட்ட இருந்தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. சேலத்திலிருந்து தமிழ்நாடு முழுக்க டிரான்ஸ்போர்ட்டேஷன் அவைலபிள் தான். எங்கே கேட்டாலும் மாட்டை டெலிவரி பண்ணி தரலான்றாங்க. டிரான்ஸ்போர்ட் வாடகை தனியாக வந்துடும். மாடு சேஃபாக பொறுப்பாக கொண்டு வந்து சேர்க்கறது மாட்டின் உரிமையாளர் பொறுப்புங்க. நல்ல கலர் பேட்சில் மாடு பார்க்குறீங்க, ரொம்ப அரிதான கலரில் பார்க்குறீங்க அப்படின்னாலும் அதிக கறவை திறனோடு நல்ல ஜெர்சி மாடாக பார்க்குறீங்க, எனக்கு கிளைமேட்டும் நல்லா தாங்கணும் அப்படின்னாலும் இந்த மாடு ரொம்பவும் பொருத்தமாக இருக்குங்க. நாலு காம்புக்கான ஸ்பேஸ் நல்லா இருக்குது. நாலுமே பூ காம்புகள் தான், நல்ல ஒரு வளமான காம்புகள் தாங்க. ஸோ ஒரு ஈத்துக்கு நல்லா கறந்த மாடு, போன ஈத்துக்கே பதினெட்டு லிட்டர் வரைக்கும் கறந்த மாடு அப்படின்னு தெரிவிக்கிறாரு மாட்டின் உரிமையாளர். கண்டிப்பாக இந்த இரண்டாம் ஈத்துக்கு இருபது லிட்டர் வரைக்கும் கறவை எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. மாடு பார்க்க அவ்வளோ சூப்பரான தரத்தில் அமைஞ்சிருக்குங்க. மடி மட்டும்தான் இன்னும் எடுக்கணுங்க. இன்னும் இந்த ஒரு பத்து பதினைந்து நாளில் செம்மையாக மடி எடுக்கும். அதெல்லாம் எந்த குறைபாடும் இருக்காதுங்க. இல்லை பெருமடியாக எடுக்கும். நல்ல ஈத்து கறந்த மாடு. கலர் பேட்சும் அருமையான கலர் பேட்ச், ரொம்ப அரிதான நிறைய நண்பர்கள் விரும்பி வாங்கக்கூடிய கலர் பேட்ச்னு திரும்ப சொல்லிக்கலாங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை அப்படின்னு நாம் பார்த்தோம்னா ரூபாய் எண்பத்தி ரெண்டாயிரம் ரூபா சொல்கிறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. இந்த மாட்டோட பல் பார்த்தோம்னா பல் சேர்ந்து புதுவாய் மாடு அப்படின்றாங்க. சுழி சுத்தம் கொண்ட மாடு, மடிக்கூச்சம் கிடையாது. மிஷின் கறவைக்கு கை கறவைக்கு எதுக்காக இருந்தாலும் ரொம்பவும் சிறந்த மாடாக இருக்கும் அப்படின்றாங்க. நல்ல அளவான உயரத்தில் நல்ல தரத்துலேயே இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்துருங்க. குறுங்கால் மாடாக இருக்குது. இந்த பை லூஸ் பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்றத, சும்மா தொலை தொலைன்னு இருக்குங்க. நல்லாவே பை எடுக்கும், அதில் எந்த குறையுமே இருக்காதுங்க. பிடிச்சிருந்தா நண்பர் அருள் அவர்களோட கான்டாக்ட் நம்பர் தான் வீடியோவில் கொடுத்துருக்கேன். அவரை கால் பண்ணி பேசி சொல்லக்கூடிய எண்பத்தி ரெண்டாயிரம் விற்பனை விலையை அனுசரித்து மாட்டை எடுத்துக்கலாங்க. நன்றி.